இது நாட்டுக்கோழியோட காலு லெக் பீஸ். இப்ப எண்ணெய் காஞ்சி காஞ்சிச்சு எண்ணெய்.
லெக் பீஸ்.
ஏய் ஏய், இந்த பீஸ் எல்லாம் அதுல போட்டுடலாமா? ஆஹா, அடுத்தது வந்து சால்ட்.
சரி, எடுத்து எடுத்து. சார், ஐயா, இங்க வா, குறுக்கு வராதவா.
கொழுக்குறாதீங்க, சமைக்க போறேன், கோச்சுக்காதீங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறேன், அதனால தடா புடாங்குது.
ஆ, அடுத்து
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி, சிக்கனும் ரெடி.
அங்க வா. சரி,
Leg piece ready.
Leg piece ready. ஆ,
Hello guys, நாங்க தான் உங்க செந்தில் ஸ்னேகா. டுடே என்ன ஸ்பெஷல் பண்ணா நாட்டுக்கறி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் செய்யறதுக்கான பொருள். ஃபர்ஸ்ட் இது தனியா வச்சிருக்க ஃப்ரை பண்ணணும்னு. ரெண்டு இது வந்து சிக்கன் பீஸ் தனியா செய்வோம் இதை.
தனியா ஏ லெக் பீஸா?
ஆமா, பீஸு.
ம்,
அண்டு இதெல்லாம் வந்து குழம்புக்கான பொருள். இது வச்சுதான் செய்ய போறோம். எப்படி செய்யலான்றத வாங்க பார்க்கலாம்.
சரி, அப்படியே குழம்பு வை.
ஏய் ஆமா, எனக்கு பேசுறதுக்குன்னா நான் செய்யவே மாட்டேன், போ அட்டகன்றான் எனக்கு கடுப்பு.
சரி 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 சரி. ஆ, செய்யுங்க செய்யுங்க. ம்,
அங்க வேடிக்கை பார்க்க வேணாம் சொல்லுங்க.
ஆ, அவங்க அம்மா. சரி சரி. ஃபர்ஸ்ட் ஸ்டவ்
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டவ் பத்த வச்சுக்கணும்.
ம்,
அடுத்தது வந்து ஆயில் எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கணும். கிட்ட கொண்டு வாங்க.
ஊத்துங்க ஊத்துங்க, கரெக்டாக வியூ பாயிண்ட் தெரியுது.
ம் ஓகேச்சா. இது வந்து எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சிட்டா அண்டு நம்ம மஞ்சத்தூள் ரெடியா வச்சுக்கணும். அடுத்தது வந்து சால்ட்டு.
சரி, எடுத்து எடுத்து. சார், ஐயா, இங்க வா, குறுக்கு வராதவா.
கொழுக்குறாதீங்க, சமைக்க போறேன், கோச்சுக்காதீங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறேன், அதனால தடா புடாங்குது.
ஆ, அடுத்து
எண்ணெய் வந்து நல்லா காயுது. இப்ப நம்ம வந்து இந்த நான்வெஜ் எடுத்து அப்படியே கொட்டுவோம். முடியாங்க
ரெடியாங்க.
அப்பா,
கீழே சத்தங்க
நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்படி ஃப்ரை பண்ணி இதுல ஏன்னா வேகணும், அதுக்காண்டி வந்து லைட்டா மஞ்சத்தூள்
ஆ. ம்.
போட்டு லைட்டா உப்பு, ஏன்னா இல்லைன்னா கக்கிடும். ஏன்னா நம்ம குழம்புலயே போட்டுருவோம். லைட்டா மட்டும் போட்டா போதும், வேவறதுக்காண்டி மட்டும்தான்.
வேகிறதா?
உம் ஏன்னா நம்ம டைரக்டா குழம்புல வச்சுட்டோம் பச்சை ஸ்மெல் அடிக்கும். இந்த அதுக்காண்டி தான் இதெல்லாம் பண்றது.
ஆ.
சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி பண்ணா, சூப்பரா இருக்கும்.
எப்படி சார், நல்லா இருக்குமா? ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்து எங்க வீட்டுல செய்றீங்க சிக்கன் குழம்பு.
யாருக்கு வேணுமா பார்சல் பண்ண சொல்லுங்க, நான் பண்ணி தரேன்.
ஆ. எங்க
வந்து பாருங்க,
பாத்திரம் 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 அங்கிட்டுல போகுது.
எல்லாமே ரொம்ப சிரிக்காதீங்க. ஏன்னா நானும் ஃபர்ஸ்ட் டைமா எங்க மாமியார் வீட்டுல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். குண்டா கிண்டாலாம் உடச்சு போட்டு
ம்.
செய்யறேன். அண்டு அடுத்தது இது ஒரு பக்கம் வேகட்டும். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் காயிட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இந்த பட்டை கிராம்பு முதல்ல போடணும், சரிங்களா? பட்டை கிராம்பு போட்டுட்டு அடுத்தது வந்து இந்த இந்த இருங்க இருங்க எண்ணெய் காயிட்டும்.
போடுங்க போடுங்க. காஞ்சிருச்சு இல்லைங்க, போடுங்க. எவ்வளவு நேரங்க?
எண்ணெய் பொரியுது, தண்ணியோட போட்டாச்சு போல.
ஆ. போடு போடு.
ஹலோ, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பட்டை கிராம்பு போட்டுருக்கோம். போட்டு நல்லா கிண்டணும். அடுத்தது வந்து வெங்காயம். பட்டை கிராம்பு போட்டுட்டு வெங்காயம் உடனே போட்டுடணும். இது வந்து சின்ன சின்ன வெங்காயம் சொல்லுவாங்கல்ல, அந்த வெங்காயம் இது.
எதுக்கு சின்ன வெங்காயம் எதுக்கு?
சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும்.
கலர். ஆ.
ஆனா எங்க வீட்டுல வந்து நாங்க பெரிய வெங்காயம் தான் போடுவோம். அதுவும் அரைச்சி தான் செய்வோம். எங்க அத்தைக்கு வந்து அரைக்காம செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க ஸ்டைல்ல தான் செய்யறேன். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றதுனால சொதம்புமா என்னன்னு தெரியாது. பட் ஆனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் வாங்க, பொறுமையா இருந்து வெயிட் பண்ணி பாருங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா,
இதுவே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, சீக்கிரம்.
அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கோ. அங்க புது வீட்டுல செய்யலாம். ஆனா புது வீட்டுல எதுவும் சாமான் எதுவும் பண்ணல, அதனால இங்க சின்ன வீட்டுலயே பண்ணிட்டு இருக்கோம். நல்லா வேகட்டும். நம்ம அடிக்கடி வந்து இதை எடுத்து நம்ம வந்து பாத்துக்கிட்டே இருக்கணும்.
சாலா வச்ச பாப்பியா? சரி பண்ணு பண்ணு.
இல்ல இல்ல அது இப்ப நம்ம தேடிட்டு இருக்க நேரம் இல்லைல்ல, கொஞ்சம் கேஷ்ஃபுல்லா எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஆவி கையில அடிச்சா கை பூரா சுட்டுடும்.
எந்திரிச்சு போலனா
உம் இது நல்லா விட்டா நல்லா எப்படி சாப்பிடக்குள்ள வாயில நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கடிக்க தேவையில்ல.
ம். இது எண்ணெயா?
ம் எண்ணெய் ஊத்தி இருக்கேன், அப்பதான் நல்லா வேகும்.
சரி, அடுத்து.
இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும், இன்னும் நல்லா வேகட்டும்.
ம். அங்க பிடிச்சிடாம.
இது இன்னும் வேகல, பொன்னிறமா வரணும் நல்லா.
வந்துருச்சு.
இது இப்போ வெள்ளையா இருக்கா, பொன்னிறமா வரணும் நல்லா. அப்படியே சும்மா இருக்கிறோம். ஃப்ரிட்ஜ் திறப்போமா?
சும்மா இருக்கின்ற பிரிச்சு தரப்பியாமா? ஏமா
இல்ல, ஃப்ரிட்ஜ் திறந்து ஆரஞ்சு சாப்பிடுவோம். அது வரைக்கும்.
ஏமா சிக்கன் குழம்பு வைக்கிறதுல ஆரஞ்சு சும்மா இருக்க எடுத்து ஆரம்பிச்சு.
இல்ல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குல்ல இந்த வேர்வையில, அதெல்லாம் ஆரஞ்சு சாப்பிட்டுட்டே செய்யலான்னு. இந்த தோல் ஆனா நான் வீணா போட மாட்டேன். இந்த தோல் வச்சு காய வச்சு நான் வந்து முகத்துக்கு தடவுவேன். முகத்துல இந்த என்ன சொல்லுவாங்க, தயிர் பால் இதெல்லாம் சேர்த்து போட்டு சூப்பரா இருக்கும்.
ம். ஆமா, சிக்கன் குழம்பு வச்சு.
ஏங்க அது செய்யற வரைக்கும்
ஏமா எங்க எங்க சிக்கன் குழம்பு பத்தி பேசுவா.
ஏங்க நீங்க எந்த சமையலும் செய்யக்குள்ள நீங்க எதுவும் சாப்பிட்டுட்டே செய்ய மாட்டீங்களா?
ஆ சரி சரி. ஓ, அதுக்காண்டி நீங்க சொல்றீங்களா?
ஆஹ் எனக்கு டயர்டா இருக்குல்ல, அதனால சாப்பிட்டுக்கிட்டே.
ம். இந்த இது இருங்க. இது my favourite chicken leg piece.
leg piece
இது யார் செய்வா?
எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் இது. இன்னும் நான் தான் செய்ய போறேன்.
இது யார்? அது யார், நீ தான் செய்வியா?
ம்
சரி.
ம்
ரெண்டாவது
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
எல்லாத்தையும் போடணுமா?
ஆமா, எல்லாம்.
வாசனை தூக்குது.
அப்பா எனக்கும் வாசனை வருது, ஆனா சாப்பிடுற மாதிரிதான் ஒண்ணும் காணும். ம் நெக்ஸ்ட் இது நல்லா வணங்கணும், ஏன்னா பச்சை வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க.
அடுத்து
வணங்கின உடனே அடுத்தது தக்காளி போடணும். நம்ம கடைசியா தான் நமக்கு பிடிச்சது செய்ய போறோம். லெக் பீஸ், சிக்கன் பீஸே, சிக்கன் பீஸே. ஆ கம் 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 கமாங்கம்.
உனக்கா?
அது என்ன படம் மூவி? அருந்ததி. பார்த்தாச்சு. அதுக்கு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தா போதும் எனக்கு தெரிஞ்சு, மத்தபடி ஒண்ணும் இல்லை. நல்லா இதாயிடுச்சு பாருங்க, வெந்துருச்சு நல்லா. இது வந்து நம்ம தக்காளி போட போறோம்.
வதக்கிட்டு தக்காளியா?
ஆமா.
சரி, தக்காளி போட்டு வதக்கணுமா?
ம் நல்லா வதக்கணும். நம்ம இப்ப என்ன பண்ணோம்னா சீக்கிரம் வேவறதுக்கு
இப்ப தக்காளி போட்டு இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சுல, இப்ப அடுத்து என்னது?
இப்போ உப்பு போடணும் வேவறதுக்கானதுக்கு கொஞ்சமா.
வேகிறதுக்கா?
ஆமா.
ஆ,
அப்புறமா நம்ம வேணா எவ்வளவு டேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு அடுத்தது மஞ்சத்தூள் இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
மஞ்சத்தூள் மேல இருக்கு.
பஸ் லைட்டா போட்டா போதும், ரொம்ப மஞ்சள் போடக்கூடாது.
இன்னைக்கு எப்படி இருக்க போதா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா?
நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அத்தைய பாருங்க.
போதும் போதும். அடுத்து அடுத்தது தண்ணி ஊத்திக்கணுமா?
இதுங்க தண்ணி ஊத்தி சத்த நேரம் வேக போடணும்.
ஒரு சிக்கன் போடல, சிக்கன்
சிக்கன் பொடி போடுவோம். தக்காளி நல்லா வேகட்டுமே. தக்காளியே இப்பதான் போட்டிருக்கோம், அதுக்குள்ள சிக்கன் பொடி இருக்கே. நல்லா வெந்தா நம்ம நல்லா அப்படி நசுக்கி விடணும்.
நசுக்கி விடணுமா?
அப்புறம் ஆமா, அப்புறம் என்ன சொல்லுவாங்க எப்படி?
எங்க ஓபன் பண்ணு. சூப்பரா இருக்கு.
இது நல்லா பண்ணியாச்சு. இது அப்படியே இந்த எண்ணெயோட எடுத்து கொட்டணும் கடைசியா. சூப்பரா இருக்கும். இதுதான் கடைசியில டேஸ்டே கொடுக்கறதே. பாப்போம் என்ன.
இப்ப ரெண்டுமே வேகணுமா?
ஆமா, இன்னும் நம்ம செஞ்சே முடிக்கல, ஆனா வாசனை நல்லா வருது. கம் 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 கமாங்கம்.
அந்த படி கொஞ்சம் இந்த படி கொஞ்சம்.
எந்த படி
கம் கம் கமாங்க.
குண்டு வாசனை. அடாடாடாடா.
இல்லை, அதுக்கப்புறம் இந்த இன்னொரு தோசை கல் எடுக்கலாமா?
ம்,
தோசை அந்த கல் வச்சுக்கிறாத.
நம்ம வந்து சிக்கன் மசாலா போட போறோம். அடுத்து வந்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் போட போறோம்.
இது
ஸ்பெஷல் மசாலா இதான் ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்கனுக்கு தேவையானதை போட்டுடலாம். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும், ஏன்னா காரம் எடுத்துக்கு அப்புறம் சாப்பிட முடியாது. வந்து
அடுத்து குழம்பு மிளகா.
குழம்பு மிளகாய் லைட்டா போட்டா போதும், அதுவும் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. இந்த இது கம்பெனி சூப்பர். அதனால அடுத்து உம் ஃப்ரெஷ்ஷாலாம் இருக்கும், இது சூப்பரா இருக்கும்.
இது தனி மிளகாயா? போடல.
சிக்கன் வந்து இது மிதங்கி வரணும், எண்ணெய் வெளியே வரணும். நம்ம மசாலா போட்டா பத்துக்கு எண்ணெய் நல்லா வரணும் வெளியே கொதிச்சு. அப்ப வந்தா பத்துக்கு
ம் சரி, இப்ப வந்து சொல்லுங்க, நீங்க என்னென்ன என்னென்ன செஞ்சீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன? வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் தக்காளி அப்புறம் என்ன எல்லாம் நார்மலா தான். இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாங்க பாருங்க.
எங்க அப்பா சாப்பிட்டு என்ன சொல்லுவோம்?
ஆஹ்
எங்க அப்பா சாப்பிட்டு என்ன சொல்லுவோம்?
எங்க அப்பாவா? அதே ஏய் ஏழு நூத்தி எட்டுக்கு போன் பண்றீ அப்படின்னுவாங்க.
அடுப்பு கூட்டி வச்சிரு.
உம்
ம் ஓகேவா?
ஒண்ணு ஒண்ணும் பார்த்துதான் செய்யறேன்.
இப்ப ஃபினிஷ் ஆயிடுச்சா?
ம்
சிக்கன் குழம்பு
அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் கறி எடுத்து போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஆஹ் இப்ப கொதிக்குது பாருங்க நல்லா.
சூப்பரா இருக்கு. முட்டை முட்டையா வருது.
ஆமா, இப்ப என்ன பண்ணணும், கறி எடுத்து போட்டுட்டு தான் நம்ம தண்ணி ஊத்தணும். இந்த கறி எடுத்து போட போறோம். சும்மா இப்பக்கே தேவையான அளவுக்கு தான் நம்ம செய்ய போறோம். ஒன்னும் ஜாஸ்தி எல்லாம் செய்யல.
சிக்கன் எடுத்து போட்டாச்சு.
ஏன் போதுமா?
போதும் போதும் போதும்.
ஏன்னா இதுக்கப்புறம் வேணாம்.
ம், இது நல்லா கொதிக்கணுமா?
ஆமா, கொதிக்கணும். உப்பு எல்லாம் டேஸ்ட் கரெக்டா இருக்கா இல்லையான்னு பார்க்கலாமா? பத்தி என்னன்னு. ம், பர்ஃபெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
உண்மையாலுமே பர்ஃபெக்டா இருக்கு.
இது என்ன நல்லா கொதிக்கணுமா?
ஆஹ் ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷமே அதிகம். ஒரு த்ரீ நிமிட்ஸ் தான். அதுக்குள்ளே நல்லா கொதிச்சு வந்துடும். அப்ப நம்ம வந்து கொத்தமல்லி எடுத்து போடுற வேண்டியதான். பாருங்க,
சீக்கிரம் கொத்தமல்லி போடு.
ஏய் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. பா, பயங்கர வாசம். உம் அவ்வளவுதான், நம்ம இறக்க போறோம். கொத்தமல்லி போட்டாச்சு, இனிமே இறக்க போறோம். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி, சிக்கனும் ரெடி.
சொல்லு.
Ready.
Leg piece ready. Ah,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வேட்டையாட போறோம்.
okay, bye.
பாய்.